மணிப்பூரில் கொழுந்துவிட்டு எறிந்த குக்கி மெய்தி சமூக மக்கள் இடையேயான கலவரம் சில மாதங்களுக்கு முன்பு கட்டுக்குள் திடீரென மீண்டும் மோதல் கடந்த திங்கட்கிழமை மணிப்பூரின் மாவட்டத்தில் உள்ள என்ற கலவரம் நடந்தது மெய்தி மக்களின் வீடுகள் அவர்கள் நடத்தி வரும் கடைகளுக்கு குக்கி சமூகத்தைச் சேர்ந்த ஆயுதம் ஏந்திய சில கலவரக்காரர்கள் தீ வைத்தனர் போலீஸ் ஸ்டேஷன் சிஆர்பிஎப் முகாமை சூறையாடினர் கலவரக்காரர்கள் சிஆர்பிஎஃப் வீரர்கள் இடையே கடும் துப்பாக்கி சண்டை நடந்தது

அந்த நதி வழியாக ஆறு பேரையும் கலவரக்காரர்கள் படகில் ஏற்று சென்றனர் இந்த சம்பவம் மணிப்பூர் முழுவதும் இருக்கும் மீதி சமூக மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது கலவரக்காரர்கள் பிடித்து சென்றவர்களை எவ்வளவோ தேடியும் கிடைக்கவில்லை இந்த நிலையில் ஐந்து நாள் கழித்து நேற்று ஆற்றின் கரையில் மூன்று பேர் பிணமாக கிடந்தனர் இன்று காலை மேலும் மூன்று பேர் சடலம் மீட்கப்பட்டது கலவரம் நடந்த ஜிரிபம் மாவட்டம் முழுவதும் பதற்றம் நிலவுவதால் ஆறு பேரின் சடலமும் பிரேத பரிசோதனைக்காக பக்கத்தில் உள்ள அசாம் மாநிலத்தின் சில்சார் பகுதிக்கு எடுத்து செல்லப்பட்டது இறந்த ஆறு பேரும் கலவரக்காரர்களால் கைதிகளாக பிடித்து செல்லப்பட்ட மீதி சமூகத்தினர் என்று தெரியவந்தது அதிகாரப்பூர்வமாக மணிப்பூர் அரசு தெரிவிக்கவில்லை முதலில் கிடைத்தது பெண்கள் சடலம் அடுத்து கிடைத்தது குழந்தைகள் சடலம் பிறந்து எட்டு மாதமே ஆன குழந்தையையும் கொடூரமாக கொலை செய்துள்ளனர் ஹெரோஜித் என்ற அரசு ஊழியரின் மனைவி மாமியார் இரண்டு குழந்தைகள் இறந்தவர்கள் பட்டியலில் உள்ளனர் கலவரம் நடந்த அன்று நான் வெளியில் இருந்தேன் என் மனைவியிடம் இருந்து போன் வந்தது தங்களை ஆயுதங்களுடன் சிலர் சுற்றி வளைத்து விட்டதாக சொன்னால் அதற்குள் போன் கட் ஆகிவிட்டது மீண்டும் அழைத்தேன் அவளது போன் ஸ்விட்ச் ஆஃப் ஆகியிருந்தது அவசரமாக ஊருக்குள் ஓடி சென்று பார்த்தேன் என் மனைவி உட்பட ஆறு பேரை கலவரக்காரர்கள் படையில் ஏற்றி சென்றதாக என் மனைவியின் தோழி சொன்னார் என்று ஹெரோஜித் கூறியிருந்தார் மெய்தி சமூகத்தை சேர்ந்த ஆறு பேர் கொல்லப்பட்டது மணிப்பூர் பதற்றத்தை இப்போது உச்சத்திற்கு கொண்டு சென்றுவிட்டது ஆறு பேர் கொலையை கண்டித்து மணிப்பூர் தலைநகர் ஹிம்பால் மற்றும் ஹிம்பால் பள்ளத்தாக்கு பகுதிகளில் போராட்டமும் கலவரமும் வெடித்தது எம்எல்ஏக்களின் வீடுகளை குறிவைத்து மெய்தி சமூகத்தை சேர்ந்த சில கலவரக்காரர்கள் சூறையாடினர் ஆறு மாவட்டங்களில் பதற்றம் தொற்றியது இன்னொரு பக்கம் பெண்கள் வீதியில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பதாகைகளுடன் ஊர்வலம் சென்றனர் அவர்களை போலீசார் தடுத்தபோது தள்ளுமுள்ளி ஏற்பட்டது அப்போது ஒரு பெண் ஆக்ரோஷமாக

மணிப்பூரில் இப்போது நடப்பது திட்டமிட்ட கொடூரமான இனப்படுகொலை உங்களால் பயங்கரவாதிகளை தடுக்க முடியாவிட்டால் சொல்லிவிடுங்கள் மணிப்பூர் மக்களாகிய நாங்களே எங்கள் மக்களையும் நிலத்தையும் காக்க சண்டை செய்கிறோம் ராணுவம் பாதுகாப்பு படை எங்களுக்கு தேவையில்லை எங்கள் திறமையை நாங்கள் காட்டிக்கொள்கிறோம் என்று ஆவேசமாக பேசினார் போரில் மீண்டும் பதற்றம் அதிகரிப்பதால் ஆறு மாவட்டங்களில் இணைய சேவை முடக்கப்பட்டது பல இடங்களில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டது பாதுகாப்பு படையினருக்கு மத்திய அரசு தடாலடியான உத்தரவை பிறப்பித்துள்ளது மணிப்பூரில் கலவரத்தை ஒடுக்க தீவிர நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது இதனால் உள்ள பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர்